எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் அதே நேரத்தில் ஆன்மீக எண்ணங்களோடும் இறைபக்தியோடும் பரிபூரணமான செல்வாக்கோடும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்கமான பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவு மேலாக இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் கண்டிப்பாலும் ஒரு நூறு புத்தகங்களை கலெக்ட் பண்ணி படித்தா கூட நீங்கள் அறிய முடியாத விஷயங்களை இந்த ஒரு பத்து நிமிட காணொலியில் நீங்கள் அறிய போகிறீங்க. ஸோ வீடியோவை தயவு செய்து முழுசாக பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் கடுகளவு இன்பத்தை பெறுவதற்கு மலையளவு துன்பத்தை தினம் தினம் அனுபவித்து கொண்டிருக்கிறான். அந்த துன்ப நிலை மாறணும். அதுக்கு என்னங்க பண்ணணும்? இறைபக்தியில மூழ்கணும். இறைவன் என்று சொல்லக்கூடியவன் நம்மளுடைய துன்பத்தை, அதாவது கர்மாவை குறைக்கும் சக்தியினை பெற்றவன். நம்மளுடைய கர்மா தான் நம்மளுடைய நாம் இப்போ அனுபவிச்சிட்டு இருக்கிற துன்பங்களுக்கு காரணம். ஸோ அந்த கர்மாவை குறைக்கணும், கர்மாவை நீக்கணும் அப்படின்னு சொன்னால் இறைபக்தியில நாம் மூழ்கணும். டெய்லி இறைவனுக்கு பூ போட்டோ அல்லது ஒரு சாதாரண பச்சை இலை வச்சோ, எந்த இலையாக இருந்தாலும் சரி, பச்சை இலையோ பூவோ வச்சு இறைவன் பாதத்தை தொட்டு, நீயே கதி, நீ எனக்கு உதவிட வேண்டும், எனக்கு இதை நிறைவேற்றி கொடு, எனக்கு இருக்கிற கஷ்டங்களை நீக்குன்னு நம்ம வேண்டி வணங்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளோட கர்ம வினை குறையும், முழுசும் நீங்காது. சில பேர் கேட்பாங்க, தெய்வத்தால் நம்மளுடைய விதியை மாற்ற முடியுமானா குறைக்க முடியும். மாத்துறதுங்கிறது தெய்வத்தால் ஆகாது, தெய்வமே விதிக்கு கட்டுப்பட்டது. ஆனால் தெய்வத்தால விதியும் மாற்றி ஏகப்பட்ட சாதனைகளை புரிஞ்ச கதைகள்லாம் இருக்கு. மார்கண்டேயன் வருவார், அபிராமி, அதை பார்த்தீங்கன்னா அபிராமி பட்டர் வரார், இது மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உதாரணத்துக்கு அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம். நம்மளுடைய பக்தி எந்த அளவுக்கு அதிகமாக போகுதோ அந்த அளவுக்கு நம்ம விதியே மாறும். பட் நம்ம காலையில் எந்திரிச்சு குளிச்சு ஒரு பூவை வச்சு சுவாமியை கும்பிட்டு வணங்கும் போது, டெய்லி இறைபக்தியில மூழ்கும் பொழுது நம்ம கர்ம வினை குறையும், நம் கஷ்டங்கள் குறையும். சரி, ரைட்டு. இப்போ நீங்கள் இந்த விதியை மாத்துறதுக்கு எக்ஸ்ட்ரீமான பக்திக்குள்ளே போகணும்னு சொன்னீங்க. அது இந்த காலத்தில் சாத்தியம் இல்லை. யாரும் போய் காட்டுக்கு போய் முனிவர்களாட்ட தவம் பண்ண முடியாது. நெருப்பு மேலேயோ ஊசி மேலேயோ நின்று தவம் பண்ண முடியாது. அப்போது என்னங்க பண்ணலாம்? விதியை மாற்றும் நேரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஷார்ட்கட் அப்படின்னு சொல்றது. விதியை மாற்றும் நேரத்தை கண்டுபிடித்து அதில் நம்மளுடைய விஷயங்களை செயல்களை செய்யும் போது நமக்கு நன்மை கிடைக்கும். விதியை மாற்றும் நேரம் என்றால் என்ன? பிரம்ம முகூர்த்தத்தை தான் விதியை மாற்றும் நேரம்னு சொல்றோம். கேட்டதை கேட்டபடியே, நினைத்ததை நினைத்தபடியே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதுதான் பிரம்ம முகூர்த்தம்.
அப்படின்னு சொல்றது. இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது எந்த டைமிங்? அதிகாலை மூன்று முப்பது மணியில் இருந்து ஐந்து மணிக்குள், இந்த ஒன்றரை மணி நேரத்தை தான் சரியான பிரம்ம முகூர்த்தமா சொல்றேன். இந்த டைம்ல யார் எழுந்திருச்சாலும் அவங்களுக்கு மேக்சிமம் கர்ம வினை குறையும். இந்த டைம்ல எழுந்திருச்சு பிரபஞ்ச சக்தியிடம், இயற்கை தாயிடம் அல்லது தெய்வத்திடம் என்ன வேண்டி வணங்கி கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். இறை வழிபாடு செஞ்சு தியானம் செஞ்சோம்னா நம்மளுடைய கர்ம வினை கண்டிப்பாலும் குறையும். பொதுவாக நம்ம கேள்விப்படுறது என்ன? பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடுங்க, தீபம் போடுங்க. அகல் விளக்குலையோ காமாட்சி அம்மா விளக்குலையோ பசு நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டுட்டு தீபம் போடுங்க, நல்லது அப்படின்னு நாம சொல்றது. ஆக்சுவலாக அதே தான் நாமளும் சொல்றோம். பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு தீபம் போட்டு கும்பிடுங்க. மாலை அஞ்சு மணிக்கு மேல விஷ்ணு முகூர்த்தத்துலையும் ஒரு தீபம் போட்டு கும்பிடுங்க. அதாவது அஞ்சு மணிக்கு மேலனா பிரதோஷ காலமா வந்துருது, ஆறு மணிக்கு மேல போடுங்க. அஞ்சு மணிக்கு மேலேயும் நம்ம போறதுனால எந்த எந்த தவறும் இல்லை, போடலாம். ஆறு மணிக்கு மேல விஷ்ணு முகூர்த்தம், அஞ்சு மணிக்கு மேல பிரம்ம முகூர்த்தம். நாலரை டு ஆறு பிரம் சாரி மாலை நாலரை டு ஆறு பிரதோஷ காலம், ஆறு மணிக்கு மேல விஷ்ணு முகூர்த்தம். சரியா? நான் கொஞ்சம் தவறா சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. ஆக்சுவலா பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போட்டு கும்பிட்டோம்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, தேக ஆரோக்கியம் கிடைக்கும், உறுப்பினர்களுக்கு செல்வாக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இன்னொரு சீக்ரெட் என்னன்னா, நம்ம வேண்ட வேண்டுதல் இறைவனுடைய செவிக்கு நேரடியா போகும். ஏன்னா பிரபஞ்சத்துல இருக்கிற இறைவனை நம்மளுடைய பிரார்த்தனையை சென்றடைய வைக்கிறதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் தான் ஒரு பெரிய ஒரு பாலமா அமையுது. இந்த பஞ்சபூதங்கள் அஞ்சுங்க, அதுல ஒன்றை விட ஒன்று வலிமை பொருந்ததாக இருக்கும். இந்த அஞ்சு பஞ்சபூதத்துல எந்த பூதம் தெரியுமா ரொம்ப ரொம்ப வலிமையானது? ஆகாய பூதம் தான் ரொம்ப ரொம்ப வலிமையானது. அதாவது நெருப்பை விட நிலத்திற்கு வலிமை அதிகம், நிலத்தை விட காற்றுக்கு வலிமை அதிகம், காற்றை விட நீருக்கு வலிமை அதிகம், நீரை விட ஆகாயத்திற்கு வலிமை அதிகம். ஸோ அந்த ஆகாயம் பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்சத்துல தான் இறைவன் இருக்கிறார். ஸோ அந்த பிரபஞ்ச சக்தியிடம் நம்மளுடைய வேண்டுதல்களை கொண்டு போகக்கூடிய அந்த டைம், அந்த ஆகாயம் பிரபஞ்சம், அதுதான் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். ஆகாய பூதம் வேலை செய்யும் நேரம், அஞ்சு பஞ்சபூதத்துல ஆகாய பூதம் வேலை செய்யற நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்ச சக்தியும் பூமியும் தொடர்பு பெறக்கூடிய காலம் பிரம்ம முகூர்த்தம். ஸோ அந்த டைமில் நம்மளோட வேண்டுதலை வைக்கும்போது நம்ம வேண்டுதல் அப்படியே மேலே சீக்கிரமாக போய் சேரும். அதனால பிரம்ம முகூர்த்தத்துல இறை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான்.
அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கும் அப்படிம்பாங்க. அண்டத்தில் என்ன இருக்கு? நவ கிரகங்கள் இருக்கு. பிண்டத்தில் யார் இருக்கிறா? நாம். அதாவது பிண்டம்ங்கிறது நம்மளுடைய உடல். மேலே இருக்கிற நவ கிரகங்கள் எப்படிலாம் வேலை செய்யுதோ அப்படிதான் நம்மளுடைய உடலும் வேலை செய்யும். உண்மைதானே? சூரியன் நம்ம ஜாதகத்துல எப்படி இருப்பாரு, மேலே எந்த மாதிரியான செயல்களை செய்யறதுக்கு நம்ம மேலே வந்து கதிர்வீச்சுகளை செலுத்துறாரோ அந்த மாதிரி செயல்களை தான் நம்ம செய்வோம். ஸோ அதான் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கும். அதனால நவகிரகங்களினுடைய அந்த ஒரு செயல்பாடுகளை வைத்துத்தான் மனிதனாகிய பிண்டமாகிய நாம் இன்று இங்கு இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை கிரகங்களினுடைய அந்த ஒரு அந்த ஒரு பலம் நம்மளுடைய ஜாதகத்துல குறைஞ்சு போச்சு, நமக்கு கிடைக்கலங்கும் போது அதுக்காக நிறைய ஆப்ஷனல் தான் இருக்கு. அதுதான் இந்த பிரம்ம முகூர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு சந்திர பலம் இல்லை. சந்திர பலம் கேட்டால் என்ன ஆகும்? மன ரீதியாக பிரச்சனை வரும், கஷ்டம் கஷ்டம், மனசுக்கு ரிலாக்ஸ் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம்? பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்துட்டு சந்திர பகவானை வேண்டி அவருடைய மந்திரங்களை சொல்லி வேண்டிக்கிட்டோம்னா சந்திர பலம் கூடும். அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அண்டத்தில் இருக்கும் நவ கிரகங்களினுடைய இயக்கத்தையே நம்மளுடைய இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டால் மாற்றிவிட முடியும். இப்படி மாற்றி நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். நீங்க சொல்றதை பார்த்தா விதியவே மாற்ற முடியுங்கிற மாதிரி இருக்கேக்கா. ஆமா, விதியவே மாற்ற முடியும். இதுக்கு பேரே பிரம்ம முகூர்த்தம் தானே. நம்ம விதியை எழுதுவர் யாரு? பிரம்மன். ஸோ பிரம்மனுக்குரிய அந்த டைமிங் நம்ம பிரார்த்தனை வைக்கும் போது அந்த விதியே மாறும். இறைவனாலேயே ஏதோ ஒரு டைம்ல குறிப்பிட்டவங்களுக்கு மட்டுமே மாற்றக்கூடிய இந்த விதியை மனிதர்களாகிய நாம் இந்த சூட்சமான பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தி அந்த விதியவே நாம மாற்ற முடியும். நாம மாற்ற முடியும் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டால் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஆக்சுவலா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து கல்வி க கல்வி கற்பது நல்லதுன்னு சொல்லுவாங்க, படிங்கன்னு சொல்லுவாங்க, புதிய கலைகளை கற்றுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நம்மளுடைய தலையில வருவார். சூரியன் வந்து உம் ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தாட்டியும் மாயையாக ஒவ்வொரு பா ஒவ்வொரு ஒவ்வொரு பாக ஒவ்வொரு பாவகத்துக்கும் வருவார். அதாவது மொத்தம் பன்னெண்டு பாவகம். ஒரு பாவத்து பாவகத்துக்கு ரெண்டு மணி நேரம் இருப்பார். ஸோ பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம். ஸோ என்ன ஆகும்னா, இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல சூரிய பகவான் நம்மளுடைய தலையில் ஆதிக்கம் செய்வார். சூரியனினுடைய வேலையே அந்த ஒரு அதிகாரம், அந்த ஒரு ஆட்சி அமைப்பு, அந்த ஒரு உயர் பதவி, அதே மாதிரி கல்வி, கலைகள், இதற்கெல்லாம் வரவர் தான் சூரிய பகவான். ஸோ அந்த டைம்ல நாம் ஒரு கல்வி கற்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். உயர்கல்விக்காக படிக்கும்போது, எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல சூரியனுடைய ஆதிக்கம் நம்மளுடைய தலையில ரொம்ப அதிகமா இருக்குது. இப்படி ரொம்ப அதிகமா இருக்கும்போது நம்ம என்ன ஆசையை நினைக்கிறோமோ அந்த ஆசையாகவே நாம மாறிடுவோம். இப்ப நாம் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும்னா அப்படியே ஆயிடும். சூரியனோட வேலைன்னா உயர்ந்த இடம், உயர்ந்த இடம். அவருக்கு எல்லையே இல்லை. சூரியனுக்கு எல்லை இருக்கா? இல்லையே இல்லை. நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கிறவர் தான் சூரியன். அந்த அந்த காரகத்துவத்துல சூரியனுக்கு எல்லா காரகத்துவமுமே இருக்குதுங்க. சூரியன் மட்டும் கெடவே கூடாது. ஆக்சுவலா அவர் வந்து கெட்டு போகவே மாட்டார். சூரியன் வந்து மறைவு ஸ்தானங்கள்லயே உக்காந்தாலும் அவர் வந்து கெட்டு போகிற சுபாவம் இல்லாதவர். அவரோடு சேரும் கிரகத்தை தான் அஸ்தமனம் பண்ணுவார், அஸ்தங்கம் பண்ணுவார், எல்லாமே செய்வாரே தவிர அவரை எதுவும் அசைக்க முடியாது. நவ கிரகங்களின் அரசன் என்று அழைக்கக்கூடியவர் அல்லவா சூரிய பகவான். ஸோ அப்பேற்பட்ட சூரியன் நம்மளுடைய தலைக்கு வரும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் என்ன சிந்திச்சாலும் அப்படியே ஆயிடுவோம். நான் ஒரு நான் ஒரு பெரிய உயர் பதவிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உயர் உயர் பதவிக்கு போயிடுவீங்க. நிறைய தொழிலதிபர்கள் வாழ்க்கையில சாதிச்சவங்க இவங்களுடைய ஹிஸ்டரிலாம் எடுத்து பார்க்கும்போது மேக்சிமம் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். மற்றும் பிரம்ம முகூர்த்தம் பிரம்மனின் சக்தி கொண்ட நேரம் மற்றும் பிரம்மனின் மனைவியான சரஸ்வதி தேவியின் அருள் கொடுக்கும் நேரமும் சொல்லப்படுகிறது. ஸோ சரஸ்வதி தேவியினுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும் போது கலைகளும் சித்திக்கும். புது கலைகளை கத்துக்கிறது, புது கல்வியை தொடங்குறது, இதுக்கெல்லாம் இந்த நேரம் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செஞ்சீங்கன்னா சக்கராஸ்லாம் வ வலுவடையும். பிரம்ம முகூர்த்தத்தில் சமணங்கால் போட்டு நீங்கள் உக்காந்திக்கிட்டு, நீங்கள் வெறும் தரையில் உட்காந்து செய்யக்கூடாது. ஒரு ஒரு துணி போட்டுட்டு அது மேலே உக்காந்துட்டு தியானம், கண்களை மூடிட்டு அந்த பிரம்ம முகூர்த்தம் ஒரு ஒரு அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் கூட செய்யலாம் முடிஞ்சா. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உட்காரும்போது அஞ்சு நிமிஷம் உட்காரதே ரொம்ப கஷ்டம். ஸோ என்ன பண்ணும் அப்படி கேட்டிங்கன்னா, ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து என்னென்ன தேவையோ விருப்பமோ அதெல்லாம் நினைச்சு காட்சிப்படுத்தணும். பிரம்ம முகூர்த்தத்தினுடைய சூட்சமுமே காட்சிப்படுத்துறது. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எதை பார்த்தாலும் அது உடனே நடக்கும். எதை பார்க்கறது? காட்சிப்படுத்துங்க, கனவு காணுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எப்படி தூக்கத்துல கனவு காண்றதில்ல, விழிச்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல அந்த தியானத்துல கனவு காணுங்க. கண்களை மூடுங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு நீங்க நல்ல ஒரு வேலைக்கு போற மாதிரியும், அந்த வேலையில நீங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர மாதிரியும், நல்லா என்ஜாய் பண்ற மாதிரியும் லைஃப் அந்த மாதிரி கனவு வேணும். வேலை வேணும் வேணும் வேணும்னு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டக்கூடாது. நம்ம வேலை நான் வா எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத பிரபஞ்சத்திடம் கேளுங்க.
வேலை குடு, அதுக்கப்புறம் நான் நடக்கிறத நான் அப்புறம் கேட்டுக்கிறேன் அப்படிலாம் இல்லை. நான் இப்படிலாம் இருக்கணும், வேலை வேலை எனக்கு கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு காட்சிப்படுத்துங்க, ஷோ பண்ணுங்க. எப்பயுமே மூளை எதை அதிகமாக எடுத்துக்கும் அப்படின்னு கேட்டால் செவி வழியாக கேட்கறத விட காட்சிப்படுத்துறதுக்கு தான் அதிக பவர் இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் சொல்றார், ஒரு தகவலை சொல்றார் அப்படின்னா அந்த தகவலை வந்து நீங்கள் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு டைம் நீங்கள் அதை வந்து வாசித்ததுக்கு சமம். அதுவே நீங்கள் ஒரு ஷீட்டில் அதை நீங்கள் எழுதுனீங்கன்னா அதை நூறு டைம் வாசித்ததுக்கு சமம். அதனால தான் ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க, முக்கியமான கேள்விகளை எழுதி பழகுங்க. ஒரு டைம் எழுதுனீங்கன்னா நூறு தாட்டி அதை வாசித்ததுக்கு சமம். ஸோ இதில் என்னென்னா, அதுக்கு உருவம் கொடுக்குறீங்க. எழுத்துக்கு எப்படி நீங்கள் உருவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் உருவம் கொடுங்க. எப்படி எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை காட்சிப்படுத்துங்க, கண்ணெதிர காட்சிப்படுத்துங்க. உங்களோட கண்களை மூடி உங்களுடைய ஞான கண்ணில் உங்களுடைய சிந்தையில அது எல்லாத்தையுமே ஷோ பண்ணுங்க, இமேஜின் பண்ணுங்க. கண்டிப்பாலும் அது நடக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் இமேஜின் பண்ணக்கூடியதும் வேண்டுதல் செய்யக்கூடியதும் நிச்சயமா நடக்கும். இறைவனிடத்துல கேளுங்க, உரிமையா கேளுங்க, அதிகாரமா கேளுங்க, கண்டிப்பா அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல செய்யற தவறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நான் அதை சொல்றேன். என்ன பண்ணுவோம், காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்த உடனே ஸ்ட்ரெயிட்டா மக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, பாத்ரூம் போயிடுறாங்க. இப்ப வந்து வீட்டுக்குள்ளேயே அந்த வாஷ்ரூம் வச்சுக்கிறாங்க, அட்டாச்சு பாத்ரூம். அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, காலங்கள் அப்படிதான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு, அப்படிதான் வைக்க முடியும், இடவசதி இல்லை. அப்படி இருக்கிறச்ச என்ன ஆகும்னா, முதல்ல நம்ம கழிவறையை பார்க்குற மாதிரி இருக்கும். கண்ணை முழிச்ச உடனே பாத்ரூம் ஓடிட்டோம்னா கழிவறையை தான் நம்ம ஃபஸ்ட்டு க ஃபஸ்ட்டு பார்வையாக பார்க்குற மாதிரி இருக்கும். கழிவறைங்கிறது என் அந்த ஜாதகத்தில் எத்தனாவது இடம்? எட்டாவது இடம். ஸோ எட்டாவது இடங்கிறது என்ன ஸ்தானம்? எட்டாவது இடங்கிறது மறைவு ஸ்தானம். ஸோ அந்த எட்டாவது இடத்தை நாம் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே அந்த மறைவு ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன நோ என்னங்க ஆகும், அது அந்த நாளே சரி வராது. ஸோ என்ன பண்ணோம், காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு உங்கள் வீட்டில் கேலண்டர் இருக்குது, கேலண்டரில் சாமி ஃபோட்டோ இருக்குன்னா சாமி ஃபோட்டோவை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்ரூம் போங்க. முழிச்ச உடனே குடு குடுன்னு பாத்ரூமுக்கு ஓடாதீங்க. ஃபஸ்ட்டு பார்வையாக பாத்ரூமை பார்க்காதீங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு பயன்படுத்தினீங்கன்னா இறைவன் எழுதிய விதியையும் மாற்ற முடியும். ஏன்னா இப்போ உங்கள் ஜாதகத்தில் ஒரு உயர் பதவிக்கு செல்ல முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது, அது மாதிரி ஜாதகம் இருக்குது அப்படின்னா அவர் உயர் பதவிக்கே செல்ல முடியாதா அப்படின்னு கேட்டால் முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு உங்களுக்கு வேண்டியவற்றை நினைத்து ஒரு ஒரு பத்து நிமிடம் இமேஜினேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்குரிய முயற்சிகளை இறங்கணும். அதற்குரிய படிப்புகளை படித்தீர்கள் என்று சொன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக விதியை மாறும், நீங்கள் நல்ல ஒரு பொசிஷனுக்கு போயிடுவீங்க. விதியையும் மாற்றும் சக்தியையும் வல்லமையையும் கொடுப்பது இந்த பிரம்ம முகூர்த்தம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய தகவல்களை நான் நிறைய சொல்லிட்டேன் இந்த பதிவில். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.